இன்றைய தினம் மகா சிவராத்திரி திருவிழா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களிலும் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மகா சிவராத்திரி விழாவுக்கு கர்நாடக மாநிலத்திலே, ஆந்திர மாநிலத்திலே அரசு பொது விடுமுறை அறிவித்திருக்கிறது. பல்லாண்டு காலமாக இவையெல்லாம் நடைமுறையிலே இருக்கிறது. தமிழகம் முழுக்கவே புண்ணியமான சிவபூமி, சிவாலயங்கள் நிரம்பியது தமிழகம். 63 நாயன்மார்கள் அவதாரம் செய்து சைவத்தின் பெருமையை நிலைநாட்டியது தமிழகம். சைவ சித்தாந்தம் தோன்றிய இந்த புண்ணியமான சிவபூமியிலே பஞ்சபூத தலங்கள் நம்முடைய தமிழகத்திலே இருக்கிறது. 12 ராசிக்குரிய சிவச்சேத்திரங்கள் நம்முடைய தமிழகத்திலே இருக்கிறது. சிவராத்திரி திருவிழா சங்ககாலம் தொட்டே தமிழகத்திலே கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த சிவராத்திரி திருவிழாவுக்கு அரசாங்கம் பொது விடுமுறை கொடுக்கவில்லை. எனவே வரும் காலங்களிலே சிவராத்திரி தினத்திற்கு அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே முன்வைக்கின்றோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிலே லட்சக்கணக்கிலே சிவபக்தர்கள் பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற சிவராத்திரி திருவிழாவை ஈசா யோக மையம் சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய சத்சங்கத்தோடு வெகு சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறார்கள். ஈசா யோக மையத்திலே சிவராத்திரி திருவிழா என்று சொன்னவுடனேயே கம்யூனிஸ்டுகளும் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களும் ஈசா யோக மையம் குறித்து தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த யோக மையத்திலே நடைபெறக்கூடிய அந்த சிவராத்திரி திருவிழாவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த சிவராத்திரி விழா குறித்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். தொடர்ந்து ஈசா யோக மையம் குறித்தும், அதாவது காடுகளை ஆக்கிரமிச்சு கட்டிட்டாங்க, அவங்க யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க, மலைவாழ் மக்களை ஏமாத்திட்டாங்க, இப்படியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளுமே நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்படவில்லை. ஈசா யோக மையம் ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு, ஒரு வலிமையான ஒரு அமைப்பாக இன்றைக்கு ஈசா யோக மையம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஈசா யோக மையம் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்கள் பராமரிக்கப்படுகிறது.
இப்ப புதிதாக ஒரு மயானம் பொதுமக்களுக்காக அவங்க கட்டியிருக்காங்க. அந்த மயானம் குறித்தும் எதிர்த்து வழக்கு தொடுத்து போராட்டம் நடத்தி மயானம் கூடாது, ஈசா யோக மையம் அது மயானம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. அது சட்டப்பூர்வமாகத்தான் இயங்குகிறது என்று நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதனால என்ன பண்றாங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சண்முகம் அவர்கள் நேரடியாகவே ஈசா யோக மையம் குறித்து, சத்குரு ஜக்கி வாசுதேவ் குறித்து தனிநபர் தாக்குதலிலே ஈடுபட்டு வருகிறார், அவதூறு பிரச்சாரம் செய்கிறார். அதே போல மே 17 இயக்கம், திராவிடர் கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் இந்த ஈசா யோக மையத்தின் மீது தாக்குதல் நடத்தி, ஏன்னா லட்சக்கணக்கில் சிவபக்தர்கள் ஒன்று கூடுகிறார்கள், அது அவங்களால பொறுக்க முடியல. திராவிடர் கழகத்துக்காரன் அங்க இருக்கக்கூடிய காருண்யா கிறிஸ்தவ நிறுவனம், மோசடி மதமாற்ற நிறுவனம், அவர்களிடம் காசு வாங்கி கொண்டு திட்டமிட்டு ஈசா யோக மையத்திற்கு எதிராக இன்னைக்கு நடக்கக்கூடிய சிவராத்திரி விழாவிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அரசாங்கம் தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய மாண்புமிகு ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்ள இருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சியினை உரிய பாதுகாப்பு வழங்கி இந்த ஆன்மீக திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அரசு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஈசா குறித்து அவதூறு பரப்புகின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கிறேன். அடுத்து இன்னைக்கு சென்னையிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அகில உலக வள்ளலார் பக்தர்கள் மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டு அந்த மாநாட்டிலே 7 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். வள்ளலார் பெயரிலே நூலகம், வள்ளலார் பெயரிலே மூலிகை தோட்டம், வள்ளலார் பெயரிலே அன்னதானம், வள்ளலார் பெயரிலே ஒரு ஆய்வகம், வள்ளலார் பெயரிலே அன்னதானம், இப்படி 7 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதோடு கூட வள்ளலார் குறித்து மிக தவறான ஒரு பொய்யான செய்தியை பரப்புகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்னன்னா, ஈவேரா அவர்கள் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், கடவுள் மறுப்பாளர், வள்ளலார் எதிர்ப்பாளர். அவர்தான் 1940ல வள்ளலாருடைய திருமுறைகளை பதிப்பித்தார் என்கின்ற ஒரு பொய்யான தகவலை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு அவர் அறிவித்திருக்கின்ற 7 அறிவிப்புகளுமே வெற்று அறிவிப்பு. வள்ளலார் கொள்கைக்கும் திராவிட மாடலுக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர், வள்ளலார் ஆன்மீகவாதி.
Vallalar நாத்திகம் பேசுபவர்களை சாடுகிறார். நாத்திகம் பேசி நாத்தெழும்பேறிய என்று சொல்லி நாத்திகம் பேசுகின்றவர்களை சாடுகிறார். வள்ளலார் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். வள்ளலாருடைய சன்மார்க்க கொள்கைகள், வள்ளலாருடைய ஆன்மீக ஒருமைப்பாட்டு கொள்கைகளுக்கு விரோதமானவர்கள் தான் திராவிடர்களும் திமுகவும். வள்ளலார் கடவுள் உண்டு என்று சொல்பவர், இவன் ஜாமி இல்லைன்னு சொல்றவன். திராவிட மாடல்னாலே சாராய மாடல். வள்ளலார் மதுவிற்கு எதிரானவர். வள்ளலார் புலால் உண்பதற்கு எதிரானவர். வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருப்பவர். வள்ளலார் லஞ்ச ஊழல் ஆட்சி, அடக்குமுறை ஆட்சி, கருணை இல்லாத இந்த ஆட்சி கடுகி ஒழிக என்று அன்றைக்கு ஆங்கிலேயருடைய ஆட்சியை அகல வேண்டும் என்று வள்ளலார் திருவருட்பாவிலே பேசியிருக்கிறார். ஆனா அந்த ஆங்கிலேயனுடைய அடிவருடியாக இருந்த இந்த தீக்காக்காரர்கள் இன்றைக்கு வள்ளலாருடைய அந்த நிறுவனத்திலே ஊடுருவி வள்ளலார் இந்து சமயத்திற்கு எதிரானவர், வள்ளலார் சனாதன தர்மத்திற்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். வள்ளலாருடைய அந்த சன்மார்க்க சங்கம் சனாதன இந்து தர்ம கொள்கை, வள்ளலாருடைய ஜீவகாருண்யம், வள்ளலாருடைய பசிப்பிணி போக்குதல், இதெல்லாம் ஏற்கனவே இப்ப இவர் அறிவிச்சிருக்கிறாரு. 7 அறிவிப்பு, பசிப்பிணி போக்குதல், வள்ளலார் பேர்ல நல்ல காரியங்கள் செய்யறது, இதெல்லாம் சன்மார்க்க சங்கத்துல நாடு முழுக்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால ஓட்டு வாங்குவதற்காக வேண்டும் என்றே உள்நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். இவர்கள் வடலூரிலே சத்திய தர்ம சாலைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஞான பெருவழியிலே ஒரு கட்டிடங்களை கட்டி அந்த ஆன்மீக சூழலை கெடுக்க முயற்சிக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வள்ளலார் அன்பர்கள் இது குறித்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால அவங்களை தேர்தல் வருது சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த யுக்தியை பின்பற்றுகிறார். உண்மையிலேயே அவர் வள்ளலாருடைய ஆன்மீக ஒருமைப்பாட்டு கொள்கைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தமிழகத்தில் உடனடியாக பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும். நீ சாராய வருமானத்துல ஆட்சி நடத்திட்டு கட்சி நடத்திட்டு வள்ளலாரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? நான் இதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈவேரா காலத்துல, அண்ணாதுரை அவர்கள் காலத்துல எல்லாம் இவர்கள் வள்ளலார் குறித்து அவதூறு பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம், கேலி கிண்டல் செய்தவர்கள் இவர்கள். இன்னும் சொல்ல போனா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் வடலூரிலே திருப்பணி செய்த பொழுது திருமுருக கிருபானந்த வாரியார் மீதே தாக்குதல் நடத்தியவர்கள் இவர்கள். வள்ளலாருக்கும் இவர்களுக்கும் இம்மியளவும் சம்பந்தம் கிடையாது. உண்மையிலேயே வள்ளலார் கொள்கைகளிலே ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் பசுவதை தடத்தை கொண்டு வரணும். வள்ளலார் புலால் உண்ணுதலை தடை செய்திருக்கிறார். வள்ளலார் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணுங்கிறார். வள்ளலார் மது கூடாதுங்கிறார். அந்த கொள்கையை அமல்படுத்துங்க. அதை விட்டுட்டு வள்ளலார் பக்தர்களுடைய மனம் புண்படும்படியாக வள்ளலாராயும் ஈவேராவையும், ராமலிங்க அடிகளையும் ஈவேராவையும் ஒன்றுபடுத்தி பேசுவது என்பது, அதுக்கு வந்து குன்றக்குடி அடிகளார் வேற சாட்சி கூப்பிடுறாரு. இது ஒரு தவறான செய்தி.
தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்களின் சார்பிலே என்னுடைய வன்மையான கண்டனத்தை இதற்கு பதிவு செய்கிறேன். வள்ளலார் அவருடைய அந்த சன்மார்க்க கொள்கைகளை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு கொள்கைகளை இந்த அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும். குறிப்பாக பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். நம்முடைய இந்த அசைவம் சாப்பிடுவதற்கு புலால் உண்ணுபவர்களுக்கு வள்ளலார் கொள்கை அதானே, அதை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். நம்முடைய தமிழகத்திலே இந்த தமிழகத்தை சார்ந்த 2 பெண் உறுப்பினர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி முன்பாக சென்று அவரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி, நேற்று கூட சபாநாயகரை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய மாண்பை கெடுக்கக்கூடிய வகையிலே நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு அருவருக்கத்தக்க வகையிலே இந்த ஜோதிமணி, இந்த சுதா போன்ற காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்ஸ்டீன் ஃபைல் நரேந்திர மோடியை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பெண் பித்தர் என்று சித்தரிப்பதற்காக இவங்க வந்து அந்த எப்ஸ்டீன் ஃபைலை வச்சுக்கிட்டு அவருக்கு 56 இன்ச் மார்பு, ஏற்கனவே இப்படி நரேந்திர மோடியை குறித்து அவதூறு பிரச்சாரங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து அந்த அவதூறு மற்றும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். நரேந்திர மோடியை குறித்து இப்படி ஒரு அவதூறு பொய்யான பிரச்சாரம் சொன்னா அவன் நாக்கு அழுகி போயிடும். நரேந்திர மோடி ஒரு வாழும் விவேகானந்தர், இந்த உலக தலைவர்களிலேயே உத்தமமான தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவர் மீது களங்கம் சுமத்துவதற்கு இந்த தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய அரசாங்கம் தற்பொழுது நம்முடைய தமிழகத்திற்கு ஏராளமான ரயில்வே திட்டங்களை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ராமேஸ்வரத்திலே இருந்து சென்னை வரை சிறப்பு ரயில் பாதை அமைப்பதற்காக மத்திய அரசு அப்பவே வந்து அதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்தை கையகப்படுத்தி கொடுக்க வேண்டும், அந்த வேலையை தமிழக அரசு செய்யவில்லை. மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் தமிழகத்திலே அமல்படுத்துவதில்லை. ரயில்வே திட்டங்களாக இருக்கலாம், விவசாயிகளுக்கான திட்டங்களாக இருக்கலாம், நம்முடைய மத்திய அரசு இந்த தமிழக மக்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. அவற்றையெல்லாம் தடை செய்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்திலே மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடித்து இன்றைக்கு இந்த அரசாங்கம் அவதூறை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை என்கிற பெயரிலே 5000 ரூபாயை 1.32 கோடி பெண்களுக்கு 5000 ரூபாய் நேற்று கொடுத்தார்.
அதுவும் நரேந்திர மோடி ஏற்பாடுதான். ஒருத்தருக்கு செய்யக்கூடிய உதவியை நேரடியா அவங்க வங்கி கணக்குல வர வைக்க முடியும்னா யாருனால முடியும்? மத்திய அரசாங்கத்தோட திட்டம் ஜன்தன் திட்டம் தான். இந்த 1.32 கோடி ரூபாயை வந்து அவங்களுக்கு வரவு வச்சுட்டு, அந்த அத்தனை மகளிருக்கும் 5000 ரூபாயை வரவு வச்சுட்டு, ஏன்னா தேர்தல் வருது இல்ல, அதுக்கு அவர் சொல்லியிருக்கிற காரணம் என்னன்னா 3 மாதம் அதுக்கு 3000 ரூபாய், அது போக கோடைகால சிறப்பு உதவித்தொகை 2000 ரூபாய். மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. பணத்தை கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கக்கூடிய முயற்சி தான். அதுக்கு அரசாங்க பணத்தையே அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இதை கண்காணிக்க வேண்டும். தேர்தல் பக்கத்திலே வருகின்ற இந்த நேரத்திலே எந்த நேரத்தில் வேணாலும் தேர்தல் அறிவிக்கப்படலாம். வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடியதை அலுவல் பூர்வமாக இன்றைக்கு வாக்காளர்களை பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. இதுக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும், இது பற்றி விசாரிக்கணும். அரசு எந்திரத்தை, அரசு பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை இப்படி எடுத்து இவங்களுக்கு ஓட்டு போடணும்னு கொடுக்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் பண்ணியிருக்கிறோம். தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை இந்த நேரத்திலே முன்வைக்கிறோம். உண்மையிலே இவங்க ஏன் ஆட்சி துவங்கி 28 மாதங்கள் இவங்க வந்து 1000 ரூபாய் கொடுக்கல. தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க, அந்த 28,000 இப்ப கொடுப்பாங்களா? 5000 ரூபாய் கையில வாங்குறாங்க. அந்த 5000 ரூபாயை கையில வாங்கின உடனே அடுத்த கணம் பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு, தொழிற்கூடங்களுக்கு மின் கட்டண உயர்வு, அதே மாதிரி சொத்து வரி உயர்வு, பல்வேறு வகையிலே விலைவாசி உயர்வு. அதிலிருந்தெல்லாம் ஈடுகட்டுவதற்காக இப்ப வந்து பெண்கள் அவங்க வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஆங்காங்கு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், திமுக ஆட்சியில பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது. எனவே அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும். எப்படி வள்ளலார் பக்தர்களுக்கு அறிவிச்சாங்க, அந்த மாதிரிதான் இதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணத்திற்கெல்லாம் நம்முடைய தமிழக வாக்காளர்கள் மயங்க மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், ஏமாற்ற முடியாது. நாங்களும் நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் புகார் கொடுத்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். நீங்க அவங்களுக்கும், ஏன்னா காங்கிரஸ்காரங்களுக்கு இதை சொல்றதுக்கு யோகியதை கிடையாது. காங்கிரஸ் கடந்த காலங்களிலே ராகுலே போய் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு தெரியுமா? டக்கா டக் டக்கா டக், நாங்க உத்தரப்பிரதேசத்துல ஆட்சிக்கு வந்துட்டோம்னா உங்களுக்கெல்லாம் வங்கி கணக்குல மாதம் 15,000 ரூபாய் வர வைக்கப்படும், டக்கா டக்.
பாருங்களா, அவங்க அப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்டு இங்க வந்து அவங்க திமுக அப்படி பண்றது, காங்கிரஸுக்கு இதுக்கான யோகியதே கிடையாது. அதுவும் மாணிக் தாக்கூருக்கு இந்த யோகியதே கிடையாது. ராகுலே இந்த பொய்யான வாக்குறுதியை கொடுத்தவர். திமுக காரன் கொடுக்குறான், அது எந்த காலத்திலையும் கொடுப்பான். இதை சொல்வதற்கு காங்கிரஸ்க்கு என்ன யோகியதை இருக்குது? அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள ஏதாவது இப்படி மிரட்டி கிரட்டி ஏதாவது கொஞ்சம் அதிக தொகுதி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி அமைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி நாளும் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்று வருகிறது. இந்த கூட்டணி வெல்லும் கூட்டணியாக மாறி இருக்கிறது. இந்த கூட்டணி நிச்சயமாக எடப்பாடி அவர்கள் திராவிட இயக்க முதலமைச்சர்களிலேயே தலைச்சிறந்த முதலமைச்சராக திகழ்ந்தவர். 4.5 ஆண்டு காலம் ஒரு நல்லாட்சி கொடுத்தவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாது, மின் தட்டுப்பாடு கிடையாது, மிகப்பெரிய அளவுல கொரோனா, அந்த கொரோனா நோய் தடுப்பு மேனேஜ்மெண்ட் எடப்பாடி ஆட்சியில சிறப்பா இருந்தது. மழை வெள்ளம் அந்த நேரத்திலே எடப்பாடி ஆட்சி காலத்திலே சிறப்பாக நிர்வாகம் நடந்தது. குடிமராமத்து பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நம்முடைய அந்த டெல்டா பகுதி அறிவிக்கப்பட்டது. நீட் தேர்விலே ஏற்பட்ட அந்த குளறுபடிகளுக்கெல்லாம் கிராமப்புற மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு எடப்பாடி ஆட்சி காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டது. தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டது. புரியுதுங்களா? அம்மா கிளினிக்கு, அது மாதிரி பல நல்ல திட்டங்கள், அம்மா உணவகம், இதெல்லாம் எடப்பாடி ஆட்சி. இன்னைக்கு மழை என்ன சொல்லுவாங்க, வெயிலின் அருமை நிழலில் தெரியுங்கிற மாதிரி இன்னைக்கு எடப்பாடி ஆட்சியினுடைய அருமையை பெருமையை இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த திமுக அல்லது திராவிட இயக்கம் 67ல இருந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. அண்ணாதுரை முதலமைச்சரா இருந்தாரு, கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு, எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்தாரு, ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தாங்க. இவங்களை எல்லாம் விட சிறந்த முதலமைச்சர் யாருன்னா எடப்பாடி முதலமைச்சர் தான். அதனால வரக்கூடிய அடுத்த ஒரு 90 நாள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே மீண்டும் பதவி ஏற்று இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை கடங்கார மாநிலமா மாத்தி வச்சிருக்காங்க. 5000 ரூபாய் ஓட்டு வாங்குறதுக்காக மகளிர் கொடுக்கறதுக்கு நிதி இருக்குது, ஆனா வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி இல்லைங்கிறாங்க. 17 லட்சம் கோடி ரூபாய் கடனை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியின் மீது மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். நரேந்திர மோடியினுடைய அலை இப்பொழுது இந்த தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அலை வீச ஆரம்பித்து விட்டது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் 90 நாளில் தமிழகத்திலே முதலமைச்சராக பதவியேற்பார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து இப்ப நடந்த 2 நாளைக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல வந்து அடுத்தவங்க ஆரம்பிச்ச கட்சியை வச்சு நாங்க நடத்தல, நாங்களே ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் வந்துங்க, அவர் திமுகவினுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறார்.
மக்கள் நீதி மய்யம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க. திமுக ஒரு நடிகரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே நிச்சயமாக ஜோசப் விஜய் நடிக்கத்தான் போறாரு. அதுவும் நம்முடைய சன் குடும்பம் இருக்கு இல்லைங்களா, திமுக குடும்பம், ரெட் ஜெயண்ட், அந்த மாதிரியான அந்த படத்துல இவரே நடிப்பாரு. மிகப்பெரிய அளவுல ரசிகர்கள் யாரும் ஏமாற வேண்டாம். நிச்சயமா அவர் வந்து நிறைய சம்பாதிப்பாரு, புரியுதுங்களா? அது மட்டும் இல்ல, இன்பநிதி தயாரிப்புலையும் நடிப்பாரு. அவர் விசில் அடிப்பாரு, புரியுதுங்களா? நிச்சயமா இன்பநிதிக்கும் விசில் அடிப்பாரு, உதயநிதிக்கும் விசில் அடிப்பாரு. அதனால ஜோசப் விஜய் பேசுறத சீரியஸா எடுத்துக்காதீங்க. திமுக வந்து ஏ டீம், பி டீம் எல்லாம் கிடையாது, ஏ டீம். அதனால ஜோசப் விஜய் கட்சிங்கிறது ADMK பிஜேபி கூட்டணிக்கு இளைஞர்கள் போயிடக்கூடாது, அது வெற்றி பெறக்கூடாது. போன முறை கமலஹாசன் வச்சு பண்ணாங்க, பேட்டரி லைட் சின்னம் கொடுத்து கமலஹாசன் கலைஞர் டிவி உடைச்சாரு இல்லைங்களா? இன்னைக்கு கமலஹாசன் இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த ஜனநாயகன் படத்தினுடைய உரிமை, சேட்டலைட் உரிமை யாரு கொடுத்திருக்காங்க? சன் குடும்பம் தான் வாங்கியிருக்குது. ஏன் இன்னை வரைக்கும் ஜோசப் விஜய் கைது பண்ணல தமிழ்நாடு போலீஸ்? ஏன் இன்னை வரைக்கும் விஜய் கைது பண்ணல? விஜய் இவர்களால் உருவாக்கப்பட்ட ஆள். அவர் ADMK ஓட்ட பிரிச்சிருவாரு, பிஜேபிக்கு இளைஞர்கள் போறதை தடுத்துருவாரு அப்படின்னு இவங்க தான் எழுதி கொடுக்குறாங்க. ஜோசப் விஜய் பேசுற பேச்செல்லாம் வேற யாரும் எழுதி கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. திமுகவுக்கு யார் வியூகம் வகுத்து கொடுத்தாங்க? ஆதவ் அர்ஜுனா தான் வியூகம் வகுத்து கொடுத்தாரு, ஜான் ஆரோக்கியசாமி தான் வியூகம் வகுத்து கொடுத்தாரு. அவங்க தான் இன்னைக்கு ஜோசப் விஜய் எழுதி கொடுத்துருக்காங்க. என்னன்னு? தூய சக்தி, தீய சக்தி, இதெல்லாம் திமுக எழுதி கொடுக்கறது. நேத்து நீங்க ஜோசப் விஜய் பேசுறதா சொல்றீங்க இல்லையா, யாரோ ஆரம்பிச்ச கட்சியை நான் நடத்தல, நான் வந்து என்னுடைய கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன், இது திமுக எழுதி கொடுத்த கட்சி தான். அதனால இந்த வசனத்தை தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. ஜோசப் விஜய் ஒரு நல்ல பொழுதுபோக்கு, அவர் ஒரு நல்ல அவர் ஒரு நடிகர்.
திமுக கடுமையா எதிர்க்கிறாங்க.
அப்படி எதிர்க்கிறதா நாடகம் போடுவாங்க, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு. ஆனா உள்ளுக்குள்ள இவர் படம் நடிச்சா அந்த சேட்டலைட் உரிமையை அவங்க தான் வாங்கிக்குவாங்க, புரியுதுங்களா? அதனால அது நடிப்பு, திமுகவுடைய ஏமாற்று வேலை. திமுக தான் ஜோசப் விஜய் இயக்குது. கதை, வசனம், டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் சகலமும் திமுக தான். ஜோசப் விஜய் அந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகங்கிற திரைப்படத்துல இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா இந்த படம் ஃபெயிலியர் ஆயிரும். அவர் அரசியல் களத்துல ஃபெயிலியர் ஆயிருவாரு. தமிழக மக்கள் கொஞ்சம் அவருடைய ரசிகர்கள் வேணா ஏமாறலாம். ஏங்க, இந்த மக்களை கொல்றதுக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. இது வரைக்கும் 50 பேர் செத்து போயிருக்கிறான். ஜனநாயகன் கிடையாது, அவர் பிணநாயகன். நேற்று நடந்த கூட்டத்தில் கூட ஒருத்தன் செத்து போயிட்டான். மக்களை கொல்றதுக்கு ஒரு கட்சியா நான் கேட்கிறேன். கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சி இருக்குதா? மனசாட்சி வேண்டாமா? வெயில்ல அத்தனை மக்களை நிறுத்தி இருந்தீங்கல்ல சேலத்துல, ஏன் ஒரு பந்தல் போட்டு கட்சி நடத்த முடியாதா? என்ன உங்ககிட்ட காசு இல்லையா? குடிநீர் கொடுக்க கூடாதா? ஒரு நெருக்கடி கொடுக்க கூடாதா?
இதெல்லாம் வந்துங்க அவங்களுக்கு இன்னும் கட்சி நடத்தவெல்லாம் தெரியாது. அதனால அந்த ஜோசப் விஜய் மேல அவங்க வந்து கொஞ்சம் அந்த ரசிகர்கள் வேணா ஆர்வம் காட்டலாமே ஒழிய ஒட்டுமொத்த மக்கள் அவர் ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியாது. எந்த தொகுதியில் நின்று ஜெயிப்பார் ஜோசப் விஜய் சொல்லுங்க? 204 தொகுதியிலும் போட்டியிடுவாங்க. அவரே சொல்லிட்டாரு, 234 விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லியிருக்கிறார். 204 விஜய் தோப்பாரு, அதான் உண்மை. ஒரு தொகுதியில அவர் ஜெயிக்க மாட்டாரு. அதனால இதுல மும்முனை போட்டி நல்லா சொல்லாதீங்க, இருமுனை போட்டி தான். தேசிய ஜனநாயக கூட்டணியா இந்தி கூட்டணியா, அதிமுகவா திமுகவா, அதான் இங்க நடக்குது. நன்றி, வணக்கம்.